அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின். அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயம் பிறருக்கு உதவியாக வாழ்ந்துவிட்டு செல்வதுதான் சிறந்த நிலைப்பாடு. பிறருக்கு உதவி செய்வதும் பிறருக்கு நலன் நாடுவதும் இந்த உடலில் உயிர் இருக்கும் வரையும் தான் செய்ய முடியும். இந்த உடலை விட்டு உயிர் போன பிறகு யாருக்காவது உதவி செய்ய முடியுமா அப்படின்றா அது நிச்சயமாக செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் எல்லா காலகட்டங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறர் நலன் நாடியே அனைத்து காரியங்களையும் செயல்பட்டு இருக்கிறார்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்றவுடன் ஆற்றிய முதல் உரையில் சொன்ன செய்தி இத்இமுத் உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்ற தன்னுடைய முதல் உரையுடைய முதல் செய்தி. இப்படி பிறர் நலன் நாடிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருக்கும். அதை தான் நமக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் கழித்து திரும்பவும் மக்காவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கைவசம் மக்காவுக்கு மக்கா கைப்பற்றப்படுகிறது. எல்லோரும் மக்காவாசிகள் எல்லாம் பயந்து கொண்டிருந்தாங்க, நமக்கு ஒரு முடிவு நாள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. சில தோழர்களும் மக்காவாசிகளிடம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இன்றைய தினம் தண்டனை வழங்கப்படக்கூடிய நாட்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பேசிக்கொண்ட செய்திகள் எல்லாம் காதுக்கு எட்டிய பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் காபத்துல்லாவில் உள்ளே சென்றார்களோ, அடைக்கலம் தேடினார்களோ அவர்களுக்கு எந்த தண்டனையும் இல்லை, அவர்கள் அபயம் தேடிய கொண்டு கொண்டவர்களாக ஆகிவிடுவாங்க. அபு சுஃபியானுடைய வீட்டில் நுழைந்தவர்களும் அபயம் தேடிய கொண்டவர்களாக ஆகிவிடுவாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. இன்றைய தினம் யௌமுல் மர்ஹமா, எல்லோருக்கும் இரக்கம் காட்டப்படக்கூடிய நாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஹு மக்காவின் போது சொன்னாங்க. எல்லாரும் அஞ்சி கொண்டு பயந்து கொண்டு வாழ்ந்தாங்க. நாம் செய்த தவறுகளுக்கெல்லாம் இன்று பழிதீர்க்கப்படக்கூடிய நாட்களாகிவிடுமோ, இன்று பழி தீர்க்கப்பட்டு விடுமோ என்று பயத்தில் இருக்கும் பொழுது யௌமுல் மர்ஹமா, இரக்கம் காட்டப்படக்கூடிய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி யாரையும் எந்த பழி தீர்த்தலும் செய்யவில்லை, யாரையும் எந்த பழி தீர்த்தலும் செய்யவில்லை, எல்லோரையும் மன்னித்து விட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி மனிதன் இணைய மண்பாண்பாளராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது வாழ்ந்து காட்டினார்கள் என்றால் அந்த வாழ்க்கை நமக்கு பாடமும் படிப்பினையும் தான். அருமையான பெருமக்களே, அல்லாஹும் நமக்கு சொல்லி காட்டுவான், அஹசின் கமா அஹசன் அல்லாஹு இலைக், அல்லாஹ் உமக்கு உபகாரம் செய்ததை போல பிறருக்கு நீனும் உபகாரம் செய். அல்லாஹ் நம்மை வாழ வைத்திருக்கிறான் என்றால் பிறரை நாம் வாழ வைக்க வேண்டும். அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் பிறருக்கு நாம் உதவி செய்து வாழ வேண்டும் என்பதை தான் இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது.
ஹாத்தம் தாய் அப்படிங்கிற பெரிய கொடைவள்ளல் ஒரு ஆள் இருந்தாங்க. அவருடைய மகள் கைதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மஸ்ஜித் நபவியிலே இருக்கிறாங்க. அவங்க பேர் சஃபானா. அவங்களும் அவருடைய கோத்திரத்தார்களும் கைதிகளாக மஸ்ஜித் நபவியில் இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களை விட்டு விடுங்கள், நாங்கள் நெருக்கடியாக நிற்கிறோம், நான் உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவள், என்னுடைய என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர், பிறருடைய பசியை போக்கக்கூடியவர், விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தக்கூடியவர், பிறர் கஷ்டங்களை அகற்றக்கூடியவர், பிறரை மகிழ்ச்சியுடன் வாழ வைத்துக் கொண்டிருந்தவர். அப்படிப்பட்ட மகள், தந்தையுடைய மகளாக நான் இருக்கிறேன், என்னை விடுவித்து விடுங்கள், நாங்கள் உங்களிடம் கைதியாக இருக்கிறோம், என்னை விடுவித்து விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவருடைய தந்தை செய்த உபகாரங்களை, பிறருக்கு செய்த உதவிகளை சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, இர்ஹமு, நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, அசீஸ கௌமின் தில்லின், கண்ணியமானவர்கள் இழிவுபடுத்தக்கூடிய சமயத்தில், கண்ணியமாக வாழ்ந்தவர்கள் இழிவுபடுத்தப்படக்கூடிய சமயத்தில் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. கண்ணியமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க இழிவு இழிவுபடுத்தக்கூடிய நிலை சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால் அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகனியன் இஃப்தகர, நல்ல வாழ்ந்தார், வசதி வாய்ப்பாக வாழ்ந்தார்கள், ஆனால் திடீரென வறுமை ஏற்பட்டு விட்டது, ஏழ்மையாக ஆகிவிட்டார்கள், அவருக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னாங்க. வயநாட்டில் ஏற்பட்ட பிரச்சனையின் பொழுது அந்த துயர் துடைப்பதற்காக வேண்டி பள்ளிகளில் மக்களிடம் மக்கள் செய்த உதவிகளை அவர்களுக்கு நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்ற குழு, ஆலிம்கள் குழு, ஒருவரை ரசூல் என்ற ஒரு மனிதரை, இளைஞரை சந்திக்கிறது. அந்த ரசூலிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த இளைஞர் சொல்லுகிறார், மூன்று அடுக்கு மாடிகளை கொண்ட வீடு எங்களுடைய வீடு, எங்களுடைய குடும்பம் கூட்டு குடும்பம், எங்களுடைய பெரியப்பா சித்தப்பா நாங்கள் எங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து பெரிய மாளிகையில் வாழ்ந்தோம். ஆனால் அந்த ஒரு இரவில் எங்களுடைய மாளிகை காணாமல் போகிவிட்டது. அந்த ஒரு இரவில் எங்களுடைய மாளிகை காணாமல் போகிவிட்டது. நாங்கள் உயிர் தப்பித்தால் போதும் என்று தப்பித்து வந்தவர்கள் எங்களுக்கு கண் முன்னாடியே எங்களுடைய வீடு தண்ணீர் அடித்துக் கொண்டு செல்லுகிறது. நாங்கள் வாழ்ந்த வீடு, எங்கள் பொருட்கள் அடித்து செல்லிக் கொண்டிருக்கின்றன. எங்களுடன் சேர்ந்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் தண்ணீருடன் அடித்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
என்று தன்னுடைய துயர நிலையை அந்த ரசூல் என்ற மனிதர் சொல்லிவிட்டு சொல்லுகிறார், உஸ்தாதே, ஆலிம்கள்ட்ட சொல்ற, உஸ்தாதே, இது இறைவன் ரப்பு கொடுத்தது, ரப்பு கொடுப்பான், ரப்பு கொடுத்தது இது, அதில் நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம், ரப்பு இனியும் கொடுப்பான் என்ற அந்த உயர்ந்த நிலை, ரப்பின் மீது தவக்குல் வைத்து வாழ வாழக்கூடிய அந்த பெருமக்கள் எல்லாம் கண்ணியமாக வாழ்ந்தவர்கள் இழிவுபடுத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் நீங்கள் அவர்கள் மீது உதவிகரம் நீட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் பணக்காரர்களாக வாழ்ந்தவர்கள் ஏழையாக வறுமையாகி விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னாங்க. நல்ல அறிவாளி, ஒரு நல்ல அறிவாளி மடையர்களிடம் சிக்கிக் கொண்டால் அவர்களை காப்பாற்ற உதவி செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த ஹாத்தம் தாயுடைய மகள் சஃபானாவுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்து அவளை விடுதலை செய்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகிறது என்றால், அருமையான பெருமக்களே, நல்லவர்களை வாழ வைக்க வேண்டும், பிறருக்கு உதவியாக வாழ்ந்தவர்களை அவர்களை வாழவிட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடமும் படிப்படையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த உலகத்துல மனிதனுக்கு உதவி செய்தவன் மட்டும் சொர்க்கவாசி அல்ல, மனிதனுக்கு உதவி செய்தவன் மட்டும் சொர்க்கவாசி அல்ல, ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டியவரும் சொர்க்கத்திற்கு சென்றுகிறார். தண்ணீரினால் தன்னுடைய நாவினால் ஈரப்பகுதியை நக்கிக் கொண்டிருந்த ஒரு நாயுடைய காட்சியை பார்த்து உதவி செய்தவர் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய காட்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா அருமையானவர்களே, உலகத்தில் எந்த உயிரும் செத்து விடக்கூடாது. மன் அஹ்யாஹா ஃபகன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. ஒரு உயிரை ஒருவர் வாழ வைத்தார் என்றால் அவர் ஒட்டுமொத்த இந்த மனித சமுதாயத்தையே உயிரினங்களையே வாழ வைத்தவராக ஆகுவார் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, இப்படி ஒருவர் சிரமப்படுகிறார், பிரச்சனையாக இருக்கிறார், கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டார் என்றால் அவருடைய துயர் துடைக்க வேண்டும், அவருடைய கஷ்டத்தை போக்க வேண்டும், அவருடைய பசியை போக்க வேண்டும், அவருடைய துன்பத்தை போக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு மூமின்களுக்கும் இருக்கிறது. அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தோட்டத்துக்கு போறாங்க. ஒரு தோட்டத்தில் ஒரு ஒட்டகம் கட்டி போடப்பட்டிருக்கிறது. அந்த ஒட்டகம் சத்தம் இடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய தலையை தடவி கொடுத்து பக்கத்தில் நின்று இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் யாருன்னு கேட்டாங்க. இவர் இவர் என்று சொ- அவரை அழைத்து வாருங்கள்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து வரப்பட்டது. இந்த ஒட்டகத்திற்கு அதற்குண்டான வேலையை வாங்கிக்கிற, ஆனா இதுக்கு உணவு ஒழுங்கா கொடுக்கலன்னு சொல்லி உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதற்குண்டான கடமைகளையும் உரிமைகளையும் நீ சரியாக செய் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, உயிர் உயிருடன் வாழக்கூடிய எந்த உயிரினமாக இருந்தாலும் அதற்கு உண்டான உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதற்குண்டான உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நல்வழி காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்படி உயிரல் மனிதர்கள் அல்லாத மற்ற ஜீவங்களுக்கு ஜீவன்களுக்கும் நாம் உதவி செய்வதன் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்குமா என்று வஇன்னலனா ஃபில் மஹாபி லி அஜ்ரா, உயிரின மற்ற உயிரினங்களுக்கும் நாம் உதவி செய்தால் நன்மைகள் கிடைக்குமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபீ குல்லி கபிதின் ராத்துபத்துன் அஜ்ரா, ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய உதவி அதற்குண்டான நன்மைகள் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் தான், உயிருடன் இருக்கக்கூடிய சமயத்தில் தான், நல்ல ஆரோக்கியமான காலமாக இருக்கக்கூடிய சமயத்தில் தான் பிறருக்கு உதவ முடியும். இந்த உலகத்தில் நாம் செய்த உதவி மறுமையில் பிரதிபலனாக இருக்கும். இந்த உலகத்திலேயும் அதற்குண்டான நன்மைகள் கிடைக்கப்பெறும். நாளை மறுமை நாளையில அல்லாஹ் கேட்பான் ஒரு அடியாரை கூப்பிட்டு, யா இப்ன ஆதம் மரிதுத்து, என் ஆதமுடைய மகனே, நான் நோயுற்று இருந்தேனப்பா, ஃபலம் தஇதுனி, என்னை நோயினால விசாரிக்கலையேன்னு சொல்லி ரப்பு மனுஷன் கேட்பானா. அந்த மனிதன் சொல்லுவான், யா ரப்பி கைஃப அஊதுக அந்த ரப்புல் ஆலமீன், ரப்பு நீ நோயுற்றுக்குன்னு சொல்லி எனக்கு எப்படி தெரியும், உன்னை எப்படி நோயினால விசாரிக்க முடியும் என்று கேட்கும் பொழுது, இந்த அடியார் நோயுற்று இருந்தார், இந்த அடியார் நோயுற்று இருந்தார், ஃபலம் தஇதுஹு, உனக்கு செய்தி தெரியும் அவர் நோயுற்று இருந்தார் என்ற செய்தி, அவர் போய் நோய் நலம் விசாரிக்கலை அப்பா நீ, இன்னக லவத நீ இன்னக நீ அவரை போய் நோய் நலம் விசாரித்திருந்தால் லவஜத்தனி, நீ என்னை பெற்றுக் கொண்டிருப்பாய் என்று அல்லாஹ் சொல்லுகிறதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் ஒரு மனிதனுக்கு உடல்நலம் சரியில்லாமல் அவனை போய் சந்திச்சு நோய் நலம் விசாரித்தா அங்க யாரை பெற்றுக்கொள்றோம்? அல்லாஹ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தான் அல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் குதுசி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும். இப்படி உதவியின் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு நன்மைகள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஒரு கூட்டத்தார்கள் நண்பகல் நேரத்தில் வர்றாங்க. சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவையில் இருக்கிறாங்க. ஒரு கூட்டத்தார்கள் வர்றாங்க. அந்த கூட்டத்தார்கள்ட்ட வந்து பார்த்தோன்னே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சந்திக்கிறாங்க. அந்த கூட்டத்தார்கள் எப்படி இருந்தாங்க? அரை உரை ஆடையுடன் இருந்தாங்க. கழுத்தில் வாள்களை தொங்க போட்டு இருந்தாங்க.
ஒழுங்கான ட்ரெஸ்ஸு கூட இல்லை, கிழிந்த ஆடையும் அழுக்கு ஆடைகளையும் உடுத்திட்டு வந்த அந்த பெருமக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்த பிறகு சந்தித்த சமயத்தில் அவருடைய முகம் கடுமையாக கோப ஒரு மாதிரியா மாறிவிடுச்சு. தேரா எங்களுடைய தன்னுடைய வீட்டுக்கு போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டுக்கு போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்தாங்க. பிலாலை அழைத்து பாங்கு சொல்ல சொன்னாங்க. தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. தொழுகை முடித்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு சொன்னாங்க, யா அய்யுஹன் நாஸ், மக்களே, உங்களை எல்லாரையும் அல்லாஹ் ஒரே ஜீவனிலிருந்து தான் படைக்க படைத்தான். இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, ஒரே ஆத்மாவிலிருந்து தான் அல்லாஹ் படைத்தான் என்ற குர்ஆனுடைய சில வசனங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி சொன்னாங்க. இந்த கூட்டத்தார்கள் வந்திருக்கிறாங்க, இவர்களுக்கு உதவி செய்யுங்கள்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடுத்துவதற்கு ஆடைகள் கூட இல்லாம வந்திருக்கிறாங்க, உண்பதற்கு உணவில்லாமல் வந்திருக்கிறாங்க, இவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது எல்லோரும் தங்களுடைய வீடுகளுக்கு சென்றாங்க. எல்லோரும் தங்களுடைய வீடுகளுக்கு சென்றாங்க. வீடுகளில் போய் தன்னிடம் இருப்பதை எல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டாங்க. ஒருவர் கடைசியாக ஒரு மனிதர் வருகிறார். தன்னுடைய சுமையை சுமக்க முடியாமல் இழுத்து கொண்டு தட்டு தடுமாறி வர்றாங்க. அந்த மனிதரையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மலர்ந்து சிரிக்கிறாங்க, சந்தோஷம் அடைகிறாங்க. அதை பார்த்து சஹாபாக்களும் சந்தோஷமாகறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்த பொழுது சஹாபாக்களுடைய முகமும் கவலைக்குள்ளாகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமலர்ந்து சிரிக்கக்கூடிய சமயத்தில் எல்லோரும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக சொன்னாங்க, உங்களில் யார் ஒரு நன்மையை செய்கிறாரோ, யார் இஸ்லாத்தில் ஒரு அழகிய நடைமுறையை உருவாக்குகிறாரோ, அதற்குண்டான நன்மை அவருக்கு பின்னாலும் வந்து சேரும். ஒரு நல்ல காரியத்தை தொடங்கி வைக்கிறார் ஒரு ஆள், அந்த காரியம் அவர் மரணித்த பிறகும் அதற்குண்டான நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் ஒரு தீமையை செய்து முன்மாதிரியாக செய்து விட்டுட்டு போறாரோ அவர் மரணித்த பிறகும் அந்த தீமை அவருக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் நாம் ஒரு முன்மாதிரி மனிதர்களாக வாழ வேண்டும். பிறருடைய துயர் துடைக்கக்கூடிய மனிதர்களாக வாழ வேண்டும். பிறருக்காக வேண்டி வாழ வேண்டும். மார்க்கம் என்பது அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் என்றாலே பிறர் நலன் நாடுவதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் பிறர் நலனுக்காக வேண்டி நாம் வாழ வேண்டும் என்றுதான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டக்கூடியது என்ன தெரியுமா? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு பிரியப்பட்டதை பிறருக்கும் பிரியப்பட வேண்டும். நமக்கு எது பிரியமோ அதை பிறருக்கும் பிரியப்பட வேண்டும். தமக்கு பிரியப்படாதது பிறருக்கு உதவி செய்வதல்ல, நமக்கு எது பிரியமானதாக இருக்கிறதோ அதை பிறருக்கு உதவி கொடுத்து உதவ வேண்டும் என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி செய்யக்கூடியவர் தான் முஃமின் என்ற அடையாளத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நீ உயரக்கூடிய சமயத்தில் உன்னுடைய சகோதரனும் உயர வேண்டும். நீ நல்லாக இருக்கணும் என்று நினைக்கிறியா, பிறரையும் நல்லாக வைத்துக் கொள்ள இருக்க வேண்டும். நீ வளரணும்னு நினைக்கிறியா, பிறரையும் வளரணும் என்று என்ன எண்ணங்கள் வேண்டும். ஆனால் அந்த நிலை இல்லாமல் நமக்கு மத்தியிலே போட்டி, நமக்கு மத்தியிலே போராமை, நமக்கு மத்தியிலே சண்டை, நமக்கு மத்தியிலே சச்சரவு, நமக்கு மத்தியிலே பிளவுகள், இதுதான் நமக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலைபா நிலைப்பாடுகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தபாகது, உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்காதீங்க, உங்களுக்குள்ள கோபித்துக் கொள்ளாதீங்க. வலா தஹாசது, உங்களுக்கு மத்தியிலே போராமை வேண்டாம் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பிறரை பற்றி கெட்ட எண்ணங்கள் நம்மகிட்ட இருக்கவே கூடாது, நல்ல எண்ணங்கள் தான் வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுடன் மஸ்ஜிதுன் நபவியில் இருக்கிறாங்க. சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, உங்களை யாராவது சொர்க்கவாசியை பார்க்கணும்னு விரும்புறீங்களான்னு கேட்டாங்க. நம்மகிட்ட கேட்டாலும் நமக்கு ஆசை தானே வரும், அவளை கண்ணிலையாச்சும் பார்த்துடலாமா அப்படின்னு ஆசை வர்றதுன்னு செய்யும் எல்லாத்துக்கும். சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, உங்களை யாராவது சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா என்று கேட்டாங்க. யாரும் சொல்லலாம் பார்க்க வேண்டும்னு சொன்னாங்க. இப்போ ஒரு ஆள் வருவாரு, அவரை பார்த்துக்கோங்க, அவர் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை பார்த்துக்கோங்க, சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. அவர் வந்தாரு, ஒது செஞ்சுட்டு தண்ணீர் வடிக்க அப்படியே வந்தாரு. செருப்பு எடுத்து ஓரமா எடுத்து வச்சாரு. பள்ளியில வந்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அவர் பாட்டு போனாரு. ரசூலை கூட சந்திக்கல அவரு. எல்லோரும் பார்த்தாங்க. மறுநாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் உட்கார்ந்து இருக்காங்க மஸ்ஜித் நபவியில. என்ன, உங்களை யாராவது சொர்க்கவாசியை பார்க்கணுமான்னு கேட்டாங்க. ஆமா யா ரசூலல்லாஹ், இப்போ ஒரு ஒரு வருவாரு, அவரை பாருங்க, அவர் சொர்க்கவாசின்னு சொல்லுவாங்க. நேத்து வந்தார்ல அதே மனிதர் தான் வந்தாரு. நேத்து என்ன செஞ்சாரோ அதே தான் செஞ்சாரு, போயிட்டாரு. மூணாவது நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மஸ்ஜித் நபவியில் இருக்கும் பொழுது சொர்க்கவாசி யாராச்சும் பார்க்கணும்னா, ஆமா யா ரசூலல்லாஹ், அதே மனிதர் வருகிறார், அவரை காமிக்கிறாங்க, வந்து தொழுகிறாரு, போறார். அவரிடம் என்னதான் இருக்கு? சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அமல் என்னதான் இருக்கு? நாமும் சொர்க்கம் செல்லலாமே, எந்த அமலை செய்கிறார் அந்த அமல் நம்மிடம் இருந்தால் நாமும் சொர்க்கம் செல்லலாமே என்று இருந்த சஹாப சஹாபிகளில் ஒருவர், நான் எங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். அவர் தொழுதுட்டு வெளியே போறார்ல, அவர் எங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு வந்தேன், உங்க வீட்டுல உங்களோட ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிக்கலாம்னு நான் நினைக்கிறேன், அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்களோட தங்கிக்கிறேன். ஆமா தாராளமா தங்கிக்கோங்கிறார்.
என்ன இரவுல என்ன அமல் செய்கிறார்? பகல்ல பார்க்கலாம், கடையில பார்க்கலாம், வியாபாரத்துல பார்க்கலாம், அவர் எங்க போறாரோ பார்க்கலாம். இரவில் என்ன அமல் செய்கிறார் என்பதை அவருடன் இருந்து பார்த்தால் தான் தெரியும். அவருடன் தங்குறாரு, இரவு முழுவதும் அவர் கூட தங்குறாரு. எந்த அமலும் பிரத்யேகமான அமல் செய்யல, எல்லோரும் செய்யற மாதிரி தான் செய்கிறார். ரெண்டாவது நாளும் பார்க்கிறாரு, எந்த பிரத்யேகமான அமலும் செய்யல. மூணாவது நாளும் பார்க்கிறாரு, எந்த பிரத்யேகமான அமலையும் செய்யல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை சொர்க்கவாசி என்று சொன்னார்களே, எந்த பிரத்யேகமான அமலும் இந்த மூன்று நாட்களில் உங்களிடம் பார்க்கவில்லையே. எந்த காரியத்தை வைத்து, எந்த நல்ல அமலை வைத்து நீங்க சொர்க்கவாசிகள் என்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று அந்த தோழர் கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த சஹாபி, சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்ட அந்த சஹாபி சொன்னார், நான் பிரத்யேகமான அமல் எதுவும் செய்யறதில்லை, ஆனால் என்னிடம் ஒரு குணம் உண்டு, என்னிடம் ஒரு குணம் உண்டு, நான் யாரை பற்றியுமே பேசுறதில்லை, யாரையும் நான் போராமை கொள்வதில்லை, யாரையும் கெட்ட எண்ணம் கொள்வதில்லை என்னட்ட என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசின் அடையாளம் காட்டிய மனிதரிடம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் என்ன? பிறரை பற்றி பேசாதவர், பிறரை பற்றி கெட்ட எண்ணம் இல்லாதவர் இல்லாதவர் பிறரை பற்றி போராமை கொள்ளாதவர். அருமையான பெருமக்களே, இந்த குணம் யாரிடம் இருக்கிறதோ அவர் சொர்க்கவாசிதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியது. இந்த குணம் யாரிடம் இருக்கிறதோ அவர் சொர்க்கத்திற்குண்டான குணத்தை பெற்றவர் அவர். அருமையானவர்களே, இப்படி ஒரு ஒரு நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம் இல்லாதவர் அவர் சொர்க்கவாசி என்று சொன்னாங்க அப்படின்னா, கெட்ட எண்ணங்கள் நம்மிடம் இருக்கக்கூடாது. நமக்கு மத்தியிலே சஞ்சரவு சண்டை இருக்கக்கூடாது, சச்சரவுகள் இருக்கக்கூடாது, நமக்கு மத்தியிலே பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. நமக்குள்ள ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒரு மனிதர் இன்னொரு ஒரு மூமினை பார்த்து இன்னொரு மூமின் சகோதரனாக இருக்க வேண்டும். நீங்கள் மூன்று நாட்கள் மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி காட்டக்கூடிய செய்திகள். அருமையான பெருமக்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் தான் பிறருக்கு உதவியாக இருக்க முடியும், பிறருக்கு உதவி செய்து வாழ முடியும். அந்த காலகட்டங்களில் நாம் எந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்கிறோமோ அந்த உதவிகளை இந்த ஹயாத்துடன் இருக்கும் பொழுது தான் செய்து கொள்ள முடியும், அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். மரணித்து விட்டால் எந்த நல்ல அமல்களையும் செய்ய முடியாது, யாருக்கும் எந்த உதவிகளும் செய்ய முடியாது. இருக்கக்கூடிய காலங்களில் யாராவது நம்மிடம் உதவி என்று வந்து விட்டாலே பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்க கொடுக்கிறது. அத்தீனு அன்-நசீஹா, மார்க்கம் என்பது பிறர் நலன் நாடுவதுதான். நாம் வாழ்வது பிறருக்காக வேண்டி இருக்க வேண்டும். எதை செய்தாலும் பிறருக்காக வேண்டி இருக்க வேண்டும். தனக்குன்னு சொல்லி சுயநலத்துடன் வாழக்கூடாது. சுயநலத்துடன் வாழ்வது இஸ்லாம் விரும்பல. நீ வாழ்வது பிறருக்காக வேண்டி இருக்க வேண்டும், பிறருடைய நலனுக்காக வேண்டி இருக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பிறர் நலன் நாடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.